இது எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க?
இது ரெண்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம்.
ரெண்டு சேர்த்து. அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ரெண்டரை லட்ச ரூபா சொன்னாங்க.
கண்ணுக்குட்டி எல்லாமே கம்மி விலைக்கு தான் போகுதுங்களா இந்த வாரம்? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நான் ஃபைனல் பத்து ரூபானா கொடுப்போம்.
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
முப்பது ரூபா முன்ன பண்ணால் தான் கொடுப்போம்.
முப்பது ரூபாய்க்கு முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவீங்க. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
மேலுக்கு சொல்லிருந்து வரோம்.
வேலுக்குறிச்சிங்களா?
நல்லா கணியன்னு பேசுங்க.
கெடேறீங்களாண்ணா?
ஆமா,
காளை கன்று குட்டிங்களா? எத்தனை மாதம் கன்று குட்டிண்ணா?
ஏழு மாதம். ஏழு மாதம்.
ஏழு மாதம் கன்றுங்களா? ஒன்று தான் கொண்டாந்தீங்களாண்ணா? ஒன்று தான் கொண்டாந்தீங்களா? எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இதெல்லாம் ஆறு ரூபா சொல்கிறோம்.
ஆறாயிரம் ரூபாய் சொல்கிறீங்க.
மூவாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
மூவாயிரம் ரூபாய்க்கு கேட்குறேன்.
மூணாயிரம் ரூபாய்க்கா? ஏன் இவ்வளோ கம்மியாக ஏண்ணா கேட்குறாங்க?
கன்றுக்குட்டி விலை இல்லை,
வியாபாரம் இல்லைங்களா? மாடு அதிகங்களா? கன்றுக்குட்டி அதிகங்களா?
கன்றுக்குட்டி கம்மியாக தான் வந்துருக்கு. இருந்தாலும் வியாபாரம் கம்மியாக இருக்குது.
ஆ, வியாபாரம் இல்லாதனாலே ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. சரிண்ணா, நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நான் ஒரு அஞ்சு ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்.
அஞ்சு ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க. ஏழு மாதம் கன்று வெறும் மூணாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க. நீங்கள் ஏழாயிரரூவா சொ ஏழாயிரரூவாயே க கரெக்டான விலை தான். ஆனால் மூணாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஃபோன் நம்பர் கொடுன்னா நீ சென மாடு விற்பனைக்கு உள்ளது அப்படின்னு.
பேசுகிறேன்.
ஆ அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நான் இங்கே நாமக்கல் மாவட்டம் எரும்பட்டிலேருந்து வரேன்.
இங்கே பக்கம் லோக்கல் தாங்களா?
ஆ, லோக்கல் மாவட்டம்.
சரி அண்ணா, ஹெச்எஃப் ஒன்று கொண்டாந்துருக்கீங்க, காளைக்கன்று ஒன்று கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆ,
அது காளைக்கண்ணா இல்லை காளைக்கன்று தானே?
அது நாட்டுக்கன்று, நாட்டு காளை. ஆ, நாட்டு காளை.
ஆ சரி. இது எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா? ஹெச்எஃப்
இது ஒரு மூணு மாதம் கன்று இருக்கும்.
ஹெச்எஃப் மூணு மாதம் கன்று.
ஆ, மூணு மாதம்.
மூணு மாதத்துலேயே நல்லா பெருசாக இருக்குண்ணா, பரவாயில்ல.
ஆ, இருக்கும்.
அது காளைக்கன்று என்ன எத்தனை மாதம்?
அது நாலு மாதம் கன்று இருக்கும்.
அது நாலு மாதம் கன்று. ஆ காங்கேயமாங்கண்ணா?
ஆ, காங்கேயத்தில்.
ஆ காங்கேயம் கன்று.
ஆ, ஆமாம்.
திருச்செந்தூர் போயிட்டேன். நீ இப்பயே வேணா, நான் எங்கேருந்து வர்றது?
இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை இப்போ பதினோருவா சொன்னேன்.
பதிமூ பதினோராயிரம் சொல்லியிருக்கீங்க.
பதினோராயிரம் சொல்லியிருக்கேன்.
ஆ
ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆ ரொம்ப ஏ இவ்வளோ ரொம்ப கம்மியாக கேட்குறாங்கண்ணா.
மாடு விலை இல்லை, கேரளாவில் மழை பெய்யறதுனால இங்கே வியாபாரி வர மாட்டேங்கிறாங்க.
இங்கே விலை இல்லை, அதனால் ரொம்ப விலை விலை இல்லை.
அதனால விலை இல்லை.
நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
இது ஒரு எட்டு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
எட்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ, எட்டு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
இந்த கன்றுண்ணா இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இந்த கன்று ஒம்பது ரூபா சொன்னேன், ஏழு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ஆ, யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இது அஞ்சரை கேட்டிருக்காங்க.
அஞ்சரை கேட்டிருக்காங்க.
ஆ, அஞ்சரை கேட்டிருக்காங்க.
நீங்கள் ஏழு ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆ, ஏழு ரூபானா கொடுத்துருவோம்.
நாங்கள் ஒரு மாட்டுக்காரன் போடுவோங்க.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நான் இதே ஒரு தான்
நீங்கள் பக்கங்களா? இது காளைக்கண்ணா பொட்டைக்கண்ணாண்ணா?
காலகண்டம்
காளைக்கண்ணுங்களா?
நல்லா பார்த்து சொல்லப்பா.
பொட்டு.
ஏன்னா உங்களுக்கே தெரியலையா? காளைக்கண்ணுங்களாண்ணா? காளைக்கண்ணு எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லுது.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறீங்க.
நீ பார்த்தியா?
பரவாயில்ல, கம்மியாக தான் போகுது. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
தெரியல கே எவ்வளோ கேட்டாங்க.
கம்மியாக தான் கண்ணு கேட்குறாங்க.
கம்மியாக தான் கேட்குறாங்க. நாலாக நீங்கள் சொன்னதே நாலாயிரத்தி ஐநூறுரூவா கம்மி, அது கம்மியாக கேட்குறாங்க.
ஆமாம்,
எவ்வளோக்குண்ணா கேட்குறாங்க?
மூவாயிரத்தி அறநூறுவாய்க்கு கேட்குறாங்க கண்ணு.
ஏதோ எங்கள்
மூவாயிரத்தி அறநூறுவாய்க்கு.
ஆமாம்,
எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதோ எங்களாட்ட
எதனாலண்ணா இவ்வளோ கம்மியாக கேட்குறாங்க?
கார்த்திகை மாதம் ஐயப்பன் கோயில் சீசன்னால வியாபாரம் டல்.
ஏழைப்பால
வியாபாரம் டல்லு, அதனால் ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
அந்த மாதிரி நீ மாலை போட்டு வியாபாரம் பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம் கண்ணு,
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நாங்கள் ஒரு நாலு ரூபா கொடுத்துருவோம் கண்ணு.
ஒரு நானூறுரூவா சேர்த்து வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம் கண்ணு,
எ எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா? ஒரு நாலு மாதம் இருக்குங்களா?
இருக்குங்கண்ணு.
ஏழு ஏழு மாதம் மேலே.
ஏழு மாதம் கன்று.
மாதம் பிறப்பு எட்டு, இப்போ மாதம் பத்தாச்சுங்க.
அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு.
எத்தனை மாடுண்ணா வாங்கியிருக்கிறீங்க?
ஆனால் வாரத்தில் இருப இருபது மாடு வாங்குவோம் தான்.
ரெண்டு மாடு வாங்கிருக்கேன்.
ஆ
வாங்கினாலும் இவர் சொத்துக்கு வந்து யாரும் மதிப்பு அதிகங்க.
ஆ
ஏன்னா.
டெய்லி இருபது இருபது வியாபாரத்தை பத்தி மட்டும் சொல்லு, பைத்தியக்காரன்.
எத்தனை மாடுண்ணா வாங்கியிருக்கிறீங்க?
ரெண்டே மாடு தானே வாங்கிருக்கேன்.
இது ரெண்டு தான் வாங்கியிருக்கிறீங்களா? இது இல்லாமல் கன்றுக்குட்டி வாங்கியிருக்கீங்க.
இருபது இருபத்தஞ்சு இந்த ரெண்டு வண்டி நம்மளுக்கு தானே.
அந்த கன்றுக்குட்டிங்களாண்ணா? அந்த கன்றுக்குட்டி ரெண்டு வண்டியுமே நம்மளுக்கு தான். ஹெச்எஃப்ங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை வருஷம் மாடுங்கண்ணா இது?
இது என்னன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் மாடு தான்.
ஏழு எட்டு வருஷம் இருக்கும். ஆல்ரெடி கன்று போட்டிருக்கோம்.
நான் போட்ட மாடு தான்.
இப்போ வத்தக்கரையாங்கண்ணா இல்லை
ரத்தக்கரையான கொடுத்துட்டு வேற மாடு மாற்றிக்குவாங்க.
மாற்றிக்குவாங்க. சரி சரிண்ணா. இது எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க?
இது ரெண்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம்,
ரெண்டு சேர்த்து. அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ரெண்டரை லட்ச ரூபா சொன்னாங்க.
ரெண்டரை லட்ச ரூபா சொல்லி நீங்கள் ஒன்று முப்பது. என்னண்ணா இவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்கிறீங்க எப்படிண்ணா?
பெங்களூருக்காரங்க வியாபாரம் கேட்குற தன்மையில கேட்டால் கொடுத்துருவாங்க.
அப்படிங்களா? பரவாயில்லைங்களே, ஒரு லட்ச ரூபா டிஃப்ரெண்ட்டில் வாங்கியிருக்கிறீங்க. உண்மையாலுமே பெரிய வியாபாரி தான் நீங்கள். ஆனால் வா இப்போ நம்ப மாட்டாங்க. இப்போ ஒரு லட்ச ரூபா விட்டு எப்படி வாங்கியிருப்பாங்க, வாங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ப மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
இப்போ எனக்கே நம் க நம்பிக்கை இல்லைன்னா வச்சுக்கோங்களேன். ஆனால் வாங்கியிருக்கீங்கன்னா பெரிய விஷயம் தாண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பரவாயில்ல, ஒரு லட்ச ரூபா வரலும் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வாங்கியிருக்கிறீங்க ஓனர் கடைக்கு.
இது எங்கள் ஓனர் கடைக்கு.
சரி சரிண்ணா.
நல்லா பெருமாடாக இருக்குண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா கம்மி கம்மி இல்லாமல் ஒரு ஐநூற்றம்பது கிலோ கறி.
நல்லா பெருமாடு. ஒன்று மட்டுங்களா இல்லை ரெண்டு?
ரெண்டு சேர்த்தனா எட்டு வெயிட்டுக்கெல்லாம் போட்டால் எட்நூறு கிலோவுக்கு பக்கமாக வரும்.
ரெண்டும் சேர்த்து எட்நூறு கிலோ வரும். நல்லா பெருமாடாக இருக்குண்ணா. சரிண்ணா, அந்த கன்றுக்குட்டியெல்லாம் உங்களுக்கு அதில் வாங்கியிருக்கிறேன்.
ஓகே, thanks. ஆ அது அதெல்லாம் நம்மளுக்கு தான்.
இதெல்லாம் என்ன ரேட்டுக்குண்ணா வாங்கினீங்க கன்றுக்குட்டிலாம்?
ரெண்டாயிரம் மூணாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி ஆகும். நிறையா.
இப்போ நாட்டு இந்த காளை கன்றுக்குட்டிங்க எல்லாமே கொஞ்சம் விலை ரொம்ப கம்மியாக போகுதுன்னாங்க.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தாங்க.
இன்னைக்கு கொஞ்சம் கம்மி. சரிண்ணா, thanks. அந்த வண்டி அது அதுதான் உங்கள் வண்டிங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா, ஓனர் தான்.
அது நீங்கள் சொந்த வண்டிங்களாண்ணா? நீங்களே ஓனரு. சூப்பர் சூப்பர்ண்ணா. இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணால் இது மாதிரி கன்றுக்குட்டிலாம் வேணும்னா வாங்கிக்கலாமா?
பண்ணலாண்ணா. இந்த நம்பர் இல்லை, இன்னொரு நம்பர் இருக்குதுண்ணா.
அதுதான் உங்கள் நம்பருங்களாண்ணா? ஆ, நம்பர் சொல்லுங்கண்ணா.
Seven nine zero four eight seven one eight double three.
ah ah உங்கள் பேருண்ணா?
Durai, M Durai, Masila Durai.
Durai. சரி
கண்ணு வேணும்னு சொல்லுங்க. இல்லை தருணா, நம்மளை காலை கண்ணுங்க எத்தனை இருந்தாலும் சரி இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து வண்டி எடுத்து வந்து ஏற்றிட்டு வந்துடுவோம். எத்தனை இருபது இருந்தாலும் சரி, முப்பதுனா எவ்வளோ எவ்வளோ இருந்தாலும் சரி.
சரி, வாங்குறதுனாலும் வாங்கிப்பீங்க, வேணும்னாலும் கொடுப்பீங்க.
ஆமாம் சரி.
சரி ஐயா வணக்கம் ஐயா.
ஆ ஆ
வணக்கம் ஐயா. இந்த வாரம் ஒரு கன்றுக்குட்டி கொண்டாந்துக்கிறீங்களா?
ஆமாங்க.
கெடேரி ஹெச்எஃப்.
ஆ விலை பன்னெண்டாயிரம் சொன்னாங்க.
ஆ ஹெச்எஃப் கெடாரி பன்னெண்டாயிரம் தான் சொல்கிறீங்க. இப்போ கன்றுக்குட்டி எல்லாமே கம்மி விலைக்கு தான் போகுதுங்களா இந்த வாரம்? ரொம்ப கம்மியாக தான் போகுது.
ஆமாம்,
இது பரவாயில்ல, பன்னெண்டாயிரம் தான் சொல்லியிருக்கீங்க.
ம்.
எத்தனை மாதம் கன்றுங்கய்யா?
அது எத்தனை மாதம் இல்லை, சந்தைக்கு வர்றதை வாங்கி விற்போம்.
ஓ, நீங்கள் அப்படியே வாங்கி விற்கிறீங்க.
ஒரு வருஷம் இருக்குப்பா.
ஒரு வருஷம் இருக்குங்க. ஒரு வருஷம் இருக்குங்களாண்ணா? நீங்கள் பன்னெண்டாயிரம் சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாங்கய்யா?
ம் ஒம்பது ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நான் ஃபைனல் பத்து ரூபானா கொடுப்போம்.
பத்து ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. ஆ ஐயா, எங்கேருந்து ஐயா வரீங்க?
ஏறானம்பா.
வீராணம். மூணு கன்றுக்குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆ வாங்கி விற்கிறது வாங்கி.
மூணு காலை இங்கே வாங்கி விற்கிறீங்க. நீங்கள் எவ்வளோக்குயா வாங்குனீங்க?
ஆ இதா மொத்தம் பத்தாயிரரூவா.
இது மூணுங்களா?
ஆ ஆ
மூணு காளை கன்றுக்குட்டிங்களா?
இல்லை பட்ட பட்டம்.
மூணுமே கிடாரி. அவங்க எவ்வளோங்கய்யா விலை சொன்னாங்க?
என்னப்பா
நீங்கள் வாங்கினவங்கிட்ட எவ்வளோ விலை சொன்னாங்க?
எல்லாம் ஒவ்வொன்றா பிட்டு பிட்டா வாங்கிச்சுப்பா.
மொத்தமாக நீங்கள் பேசி பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஆமாம் ஆமாம், கணக்கு வரல. இதே ஒன்று ஒரு கண்ணுக்குட்டி மேலே நூறு இரநூறு தான் விட்டுறது.
ஒரு நூறுரூபா வந்தால் கூட கொடுத்துருவீங்க ஒவ்வொரு கன்றுக்குட்டிக்கும்.
ஆ கொடுத்துருவோம். ஆ நூறு இரநூறுவா
சரி சரி. எல்லாம் ஒவ்வொன்றும் மூணு மாதம் இருக்குமாங்கய்யா கன்றுக்குட்டி? மூணு மாதம் கன்றுக்குட்டியாக இருக்குமா?
அவ்வளோதான் இருக்கும். மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாதம் கன்றுக்குட்டி. ஆ, மூணுமே சிந்து கன்றுங்களா?
ம்
இது ரெண்டு ஜாதி கண்ணுங்க, அது கிராஸ் விட்டு கண்ணுங்க,
அது மட்டும் கிராஸு, சிந்து கிராஸு. அதுலேயும் சிந்து கிராஸ், நாட்டு மாடு கிராஸுங்க.
நாட்டு கிராஸுங்க அது. ஆமாங்க.
அது ரெண்டும் உங்களுதுங்களாண்ணா?
ஆமாம் ஆமாங்க.
ரெண்டு சிந்து கன்று குட்டிங்களாண்ணா?
ம் ஆமாங்க.
இது எத்தனை மாதம் கன்று குட்டிங்கண்ணா?
ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்கும்.
ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்கும். இந்த வாரம் இது ரெண்டு தான் கொண்டாந்தீங்களாண்ணா?
இல்லை, மூணு கொண்டு வந்து ஒன்று விற்றுட்டேங்க.
ஒன்று விற்றுட்டீங்க. ஆறு மாதம் ஏழு மாதம் கன்றுங்க. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது எட்டு ரூபா சொன்னேங்க.
ஆ,
ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன கொடுத்துருவோங்க.
ஐநூறுரூவா வந்தால் கூட எக்ஸ்ட்ரா வந்தால் கூட கொடுத்துருவீங்க. அதுண்ணா
அது வந்து ஆறரை சொன்னாங்க, ஆறு ரூபா தான் கொடுத்துருவோங்க.
ஆறரை சொல்லியிருக்கீங்க, ஆறு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. இது எட்டு சொல்லி எட்டு சொல்லிக்கிறீங்க, ஏழு ஐநூறு வந்தால் கூட கொடுத்துருவீங்க.
ம் எட்டு ரூபா தான்.
அண்ணா நீங்கண்ணா, நீங்கள் இது ஒன்று மட்டும் கொண்டாந்துக்கிறீங்களா?
நான் salem. ஆமாம்.
நீங்கள் salem த்துலேருந்து வரீங்க. இது ஒன்று மட்டுமாங்கண்ணா?
இல்லை, மாடு நாலு கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, நாலு மூணு விற்றுட்டீங்களாண்ணா?
கன்றுக்குட்டி ஒன்று கொண்டு. இல்லை, மாடு அங்கே நிற்கிது. கன்றுக்குட்டி விற்றுட்டு மாட்டை
கன்றுக்குட்டி மட்டும் ஒன்று கொண்டாந்து. சிந்து கன்று குட்டிங்களாண்ணா?
ஆ,
இது எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா?
இது ஒரு நாலு மாதம் இருக்கும்.
நாலு மாதம் இருக்கும். இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது அஞ்சு ரூபா சொன்னேன், மூணாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க. மூன்றரைனா கொடுத்துருவோம்.
அஞ்சு ரூபா சொல்கிறீங்க, மூணாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு ஐநூறுனா கொடுத்துருவீங்க. ஏன்னா இவ்வளோ கம்மியாக போகுது?
வியாபாரம் இல்லை.
வியாபாரம் இல்லை. இது காளை கன்றுங்களாண்ணா?
இல்லை, பொட்டை கன்று.
பொட்டை கன்றுங்களா? சரி சரி. காளை கன்றுனா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக போணுச்சு. ஆனால் பொட்டை கன்றுக்கே ரேட்டு கம்மியாக தான் போகுது.
காலக்கண்ணா தான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும்.
அவ்வளோதான் போகும். ஏங்கண்ணா ரொம்ப கம்மியாக போகுது?
அது அவ்வளோதான் போகும்.
இந்த வாரம் அப்படி போகுதுங்களா?
நாலஞ்சு வாரமாக அப்படி தான் இருக்குது வியாபாரம்.
அண்ணா நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
ஓமலூர்.
ஓமலூர்லேருந்து வரீங்களா? ஒன்று தான் கொண்டாந்தீங்களாண்ணா?
நாலு கொண்டாந்து வாங்கினேன், விற்று போட்டு மூணு ரெண்டுக்கு ஒன்று கையில் இருக்குது.
ஆ, இது வாங்கி தான் விற்கிறீங்களாண்ணா?
ம்
இது எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க?
நான் ஐயாயிரம் நாலாயிரத்துக்கு கேட்குறேன், நாலரை கேட்குறாங்க.
ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. நீங்கள் வாங்கினதே ஐயாயிரம் ரூபா.
ஆமாம்,
நாலு ரூபாய்க்கு கேட்டால் எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்?
பட்டு மோசமாக இருக்குது வியாபாரம்.
ஓஹோ.
ஏன் என்ன பண்ணலாம், எல்லாம் அப்படி தான்.
இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு ஐநூறு வந்தால் கொடுத்துருவீங்களாண்ணா? ஒரு ஐநூறுரூவா, ஆ,
ஒரு அஞ்சு ஐநூறுலாம் தேவையில்ல, ஐயாயிரத்தி இரநூறுவா தான் கூட அஞ்சு போயிடும்.
இரநூறுவா சேர்த்து இருந்தால் கொடுத்துருவீங்க. எத்தனை மாதம் கன்றுண்ணா இது?
இது ஒரு ஆறு மாதம் இருக்கும்.
ஆறு மாதம் இருக்கும். கெடேரிங்களாண்ணா?
இல்லை வா ஜேபு எதுவும் கொடுக்கலடா, வாங்கிதானே போட.
அண்ணா கெடேரிங்களாண்ணா?
கெடேரி கண்ணு, கெடேரி கண்ணு, அருமையான ஜாதி கண்ணு தான், எவனும் வாங்க மாட்டேங்கிறானா.
வியாபாரம் இல்லைன்றீங்களே.
ம்.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இந்த வாரம் எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
ரெண்டு.
ரெண்டு கன்று கொண்டாந்தீங்க. ஒன்று வித்துட்டீங்களா?
வண்டியை அவுத்து
சிந்து கண்ணுங்களா?
ஆமாங்கண்ணா.
எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா?
இது ஒரு ஆறு மாதம் கண்ணு.
ஆறு மாதம் கன்று. சரி சரிங்க. இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
பத்தரை சொன்னேன்.
பத்தரை சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களா?
ஆ கேட்டேன்.
எவ்வளோ வரல கேட்குறாங்கண்ணா?
ஏழு எட்டு எட்டு ரூபா வரைக்கும் கேட்குறேன்.
எட்டு ரூபா வரல கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நான் ஒரு ஒம்பது ரூபா வந்தால் கொடுத்துடலான்னு.
ஒம்பது ரூபா இருந்தால் வந்து அந்த கன்றுக்குட்டி கொடுத்துருவீங்க.
ப்ரோ எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
மங்களபுரம், நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம்.
மங்களபுரம், இங்கே பக்கம்தாங்களா?
வேற இதுக்கு வந்தோம் பால் மாடு.
இது கெடேரி மட்டும் ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆ ஒன்று இல்லை இல்லை, இது சிந்து மாடுல கிராஸ் மாடு தான்.
சிந்து மாடுங்களா? சிந்து மாடுலேயே கிராஸுங்களா?
கிராஸ் மாடு இது. நாங்கள் பத்து பத்து மாடு கண்ணுட்டி எடுத்துருந்தோம், எல்லாம் வித்துருச்சு.
ஆ,
இது ஒன்று தான் நிற்கிது.
பத்தில் இது ஒன்று தான் நிற்கிது.
இது ஒன்று தான் நிற்கிது.
பரவாயில்ல பரவாயில்ல.
ரேட்டு பதினாறு ரூபா சொல்லுது.
ஆ, பதிமூணுனா கொடுத்துருவீங்க.
பதிமூணுனா கொடுத்துடலாம்.
யாராவது கேட்டிருக்காங்களா ப்ரோ?
கேட்டு பதினோருவா கேட்டிருக்காங்க.
எவ்வளோ வரலும் கேட்க? பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இன்னும் ஒரு ரூபா பன்னெண்டு ரூபானா கொடுத்துடலாம்.
எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் ப்ரோ இருக்கும்?
இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்கும். இன்னும் பல்லு படல, பல்லு படல.
ஆறு மாதம் ஏழு மாதத்துல இவ்வளோ பெரிய கொம்புலாம் வருமா?
இது இது நாட்டு மாட்டில் இது இது கிராஸ்னால நல்லா பிரீடு பெருசாக இருக்கும்.
கிராஸுன்றதுனால கொம்பு நல்லா பெருசாக வந்துடும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா கொம்பு கொம்பு வச்சு அதோட வருஷத்தை கண்டுபிடிப்பாங்க, கெஸ் பண்ணி சொல்லுவாங்க.
இது ஒரு ஒரு மாட்டுக்கு தான் கொம்பு நீளமாக தான் இருக்கும்.
சரி சரி,
நாட்டு மாட்டு கிராஸாக இருக்கும், பெருசாக தெரியும்.
பெருசாக இருக்கு. ஏ தம்பி நல்லா இருக்கியாப்பா?
அண்ணா சொல்லுங்க. ஆ நல்லா இருக்கேண்ணா.
அஜித் குமார்.
சதீஷ்குமார்.
சதீஷ்குமாரா? சரிப்பா. இந்த வாரம் எத்தனை மாடு கொண்டாந்துருக்கீங்க?
இந்த வாரம் பதினஞ்சு கொண்டு வந்துச்சுண்ணா, நல்லா வித்தாச்சு.
ஆ,
இன்னும் ஒரு நாலு இருக்கு.
பதினஞ்சு கொண்டாந்தீங்க.
நாலு இருக்கு இன்னும்.
சரி, சூப்பர் சூப்பர்ப்பா. எல்லாம் கண்ணு குட்டிங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
இல்லை எத்தனை மாதம் கண்ணுப்பா அதெல்லாம்?
இது ஒரு ஆறு மாதத்துக்கு கன்றுக்குட்டி இருக்குண்ணா.
ஆ ஆ,
இது ஒரு ஆறு மாதத்துக்கு கன்றுக்குட்டி இருக்கும். இது ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்கும். அது ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும்.
எட்டு மாதம். ஓ, அது அண்ணா கூட, அவரும் உங்கள் கூட தான் வந்தாருங்களா?
ஆமாம்.
சரி சரிப்பா. எல்லாம் மூணுமே சிந்து.
ஆ ஆமாங்கண்ணா.
எவ்வளோப்பா விலை சொல்கிறீங்க இது கருப்பு?
ஏன் தம்பி நீங்கெல்லாம் விலை கேட்காத.
ஆமாண்ணா, ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க எல்லாமே. இது எவ்வளோப்பா விலை சொல்கிறீங்க?
இது ஏழு ரூபா சொன்னிச்சிங்கண்ணா.
இது ஏழு ரூபா சொல்கிறீங்க.
ஆ இது ஏழு ரூபா சொல்லி ஆறு ரூபானா கொடுத்துடலாம்.
ஆறு ரூபானா இது கொடுத்துருவீங்க. இது
அது எ எட்டு ரூபா சொல்லி ஏழு ரூபானா கொடுத்துடலாம்.
இது மட்டும் ஆயிரம் ரூபாய் அதோட எக்ஸ்ட்ரா வரும்.
ஆ இது வந்து கலர் செவுளுங்கண்ணா.
செவுள் கலர்ன்றதுனால ரேட்டு வரும்.
ஆ இது வந்து செம்பூத்து கறி அவ்வளோக்கு இழுக்காதுன்னு வச்சிங்களேன்.
ஆ சரி.
அதனால் ஆ அது பதினோரு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
அதுப்பா? ஆ, பத்து ரூபா இருந்தால் அது கொடுத்துருவீங்க.
ஒரு பத்து ரூபா வந்தால் கொடுத்துடலாம். கொடுத்துடலாம்.
சரிப்பா சரிப்பா.
ம் யூடியூப் மூலிமா நம்ம ஒரு ஏழு எட்டு கன்றுக்குட்டி கொடுத்துருக்குங்கண்ணா நம்ம சேனலில்.
ஓ, சேனலில் ஆல்ரெடி நீங்கள் நம்பர் கொடுத்துருந்தீங்கல்ல?
ஆ ஆமாம், ஆல்ரெடி சதீஷ்குமார்னு சொல்லி மின்னாமல்லி சந்தையில் கொடுத்துருந்துச்சு நம்ம.
நம்பர் கொடு. ஆ,
ஆனால் வந்து ரொம்ப வெளியிலேருந்து கேட்குறாங்க, ரொம்ப லாங்கில் இருந்து.
உங்களால் ரொம்ப லாங்கில் டிரான்ஸ்போர்ட் மட்டும் கொடுக்க முடியல.
அது மட்டும் அனுப்ப முடியலன்னு வச்சுக்கிங்களேன். ஆமாம், லோக்கலில் இந்தாண்ட ஆத்தூருக்கு தியாகதுருவம் வரைக்கும் கேட்குறாங்க நம்மளுது.
லோக்கல்ல இருந்து கேட்டாங்களா? ஆ,
கள்ளக்குறிச்சி தாண்டி அது வரைக்கும் போயிருக்குங்கண்ணா.
ஒரு அஞ்சு மாடு கொடுத்துருப்பீங்களா?
ஒரு ஏழு ஏழு எட்டோ கொடுத்துருக்குது.
ஏழு மாடு கொடுத்துருக்கீங்க.
ஏழு எட்டோ கொடுத்துருக்கு.
யூடியூப் பார்த்துட்டு உங்களுக்கு கா
இப்போது இன்றைக்கி ஃபோன் பண்ணி கூட மூணு மாடோ என்னமோ கேட்டாங்க கள்ளக்குறிச்சியிலேருந்து.
ஆ ஆ,
மாடு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா, யூடியூப் மூலியமாக போச்சு.
அது என்ன மத்தியானம் சாயந்தரத்துக்கு மேலே எதாவது அரேஞ்ச் பண்ணி அனுப்பி விட்ருவீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா, நைட்டில் அனுப்பிச்சி விட்றோம்னு வச்சிங்களேன்.
ஆ ஆ ஆ,
சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு ஏற்றி விட்டோம்னு வச்சிங்க, கொஞ்சம் மத்தியானம் வெயிலாக இருக்குமா, நம்ம சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே லோடு பிடிச்சி அனுப்பிச்சி விட்ருவோம். டிரைவர் விட்டுருக்காங்க.
சரி. உங்கள் நம்பர் சொல்கிறீங்களா?
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு எழுபத்தி ஏழு.
ஆ ம் ம் சதீஷ்குமார்.
சதீஷ்குமார்.
சரி.
அண்ணா எங்கே இருந்துண்ணா வரீங்க?
இங்கே தாங்க லோக்கல் தான்.
நீங்களும் லோக்கல் தாங்களா? இது ஹெச்எஃப். எத்தனை வருஷம் மாடுங்கண்ணா இது? எத்தனை வருஷம் மாடுங்கண்ணா?
ரெண்டரை வயசு இருக்கும்.
ரெண்டரை வருஷம் இருக்கும். பல்லுனா ரெண்டு பல்லுங்களா? ஆல்ரெடி கன்று போட்டிருக்காண்ணா?
இல்லை இல்லை கண்ணு
இன்னும் கன்று போடலை. ரெண்டரை வருஷம் ஆகுது, ஆனால் இன்னும் கன்று போடல. இப்போ போட்டால் மொதல் கன்று. இப்போ எப்போ ஊசி போடலாம்?
ஊசி போடலாங்க.
இப்போ இப்போயே உடனே கூட ஊசி போட்டுக்கலாம் வாங்கிட்டு போனோடனே. இது நல்லா இருக்கு. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை முப்பத்தி நாலாயிரம் நாலாயிரம்
முப்பத்தி முப்பத்தி நாலாயிரம் சொல்கிறீங்க.
இருபத்தையாயிரத்துக்கு கேட்குறாரு, தர மாட்டேங்குது.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கேட்குறீங்க. கேட்குறாங்களா? சரி சரி. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
முப்பது ரூபா முன்ன பண்ண தான் கொடுப்போம்.
முப்பது ரூபாய்க்கு முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவீங்க. ஆ அண்ணா எங்கே இருந்துண்ணா வரீங்க?
நான் திருமலைப்பட்டியிலேருந்து வரேன்.
திருமலைப்பட்டிங்களா? இது நாட்டு மாட்டுலேயே கிராஸுங்களாண்ணா?
நாட்டு மாடு கிராஸ்,
பொட்டை கன்று ஊட்டி.
கோட்டங்கண்ணகுட்டி.
எத்தனை மாதம் கன்று ஊட்டிங்கண்ணா?
இது நாலு மாதம் கன்று.
நாலு மாதம். பரவாயில்ல, நாலு மாதம் நல்லா பெருசாகவே இருக்குது. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை ஒம்பதாயிரம் சொல்கிறேங்க.
ஒம்பதாயிரம் சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ கேட்டிருக்கேன், ஏழு ரூபா வரைக்கும் கேட்டிருக்கேன்.
ஏழு ரூபா வரலும் கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஒரு எட்டு ரூபானா கொடுத்துருவோம்.
எட்டு ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. அண்ணா எங்கே இருந்துண்ணா வரீங்க?
மல்லூர்ண்ணா.
மல்லூருங்களா? பொட்டை கன்று குட்டி ஒன்று கொண்டாந்துறீங்க.
ஆமாண்ணா.
சிந்து கன்று குட்டிங்களா இல்லை கிராஸுங்க?
சிந்து கன்று தான், கிராஸ்மெண்ட்டு.
கிராஸ்மேட்டு சிந்து கன்று குட்டி. ரெண்டு மூணு மாதம் இருக்குங்களா?
நாலு மாதம் இருக்கும்.
நாலு மாதம் இருக்கும். எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
ஆறு ரூபா சொன்னான்.
ஆ
ஆறு ரூபா சொன்னால் நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ
அஞ்சு ரூபாய்க்கு கம்மி இல்லைன்ட்டேன்.
அண்ணா எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க அண்ணா? அவங்களுக்கு தான் தெரியுங்களா? முட்டி கூடாதுல்லண்ணா? முட்டி போடுமா?